ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லினுடைய வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரோ வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த பொக்லின் வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய பார்த்துட்டு ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். வண்டி குட் கண்டிஷனுங்க. இன்ஜின் ஆயில், கீரால், கிரவுண்ட் ஆயில் எல்லாமே பக்கவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய வண்டிங்க. உங்களுக்கு BS3 normal engine கொண்ட வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. பக்கெட்டு, டீத்து, பின்னு புஷ்ஷு, டோப் பிளேட்டு, வால் பிளாக்கு, பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷன் இருக்குதுங்க. Under carriage, body cabin good கண்டிஷனுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின் கார் இந்த JCB 3DX Poclain வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.